Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து, அதாவது ஜாதி சான்றிதழ் சம்மந்தமாக ஒரு அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு அதிரடி உத்தரவாக வந்து பிறப்பித்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு எல்லாருக்குமே புரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து ஜாதி சான்றிதழில் வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுலையுமே வந்து அவங்களுடைய கம்யூனிட்டியை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேயா? ஸோ என்ஆர் அப்படிங்கிறத வந்து இங்கிலீஷ்லேயும் அந்த இங்கிலீஷில் வந்து தமிழ்லையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தமிழில் ஒரு மீனிங் வரும், இங்கிலீஷில் ஒரு மீனிங் வரும். ஓகேயா? ஜாதி சான்றிதழ் ஜாதியின் பெயர் தமிழ் ஆங்கிலம் இரண்டிலும் ஒரே மாதிரியாக எழுத்து பிழைகள் இல்லாமலும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அதாவது வந்து தமிழில் வந்து ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க, இங்கிலீஷில் வந்து அதை கொஞ்சம் வேறு ஒரு ப்ரொனவுன்சியேஷன் மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இனிமேல் வந்து அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் இருக்கக்கூடாது, தமிழில் என்ன இருக்கோ அதே இதை தான் இங்கிலீஷில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாதி சான்றிதழ்களில் எழுத்துப்பிழை இருக்கக்கூடாது. ஜாதி சான்றிதழ்களில் ஜாதியின் பெயர்களில் எழுத்து பிழைகள் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஜாதி சான்றிதழ்களில் ஜாதி பெயர்கள் தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டிலும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு இந்த மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜாதி சான்றிதழ் வழங்கும்போது இசை வெள்ளாளர் என குறிப்பிடப்பட்டுவதாக குகேஷ் என்பவர் தொடர்ந்த வழக்கு. அதாவது வந்து தமிழில் வந்து இசை வேளாளர் அப்படின்ட்டு இருக்குது, இங்கிலீஷில் வந்து இசை வெள்ளாளர் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஸ்பெல்லிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதற்காக தான் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு வந்து இந்த தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. ஓகேயா? ஸோ தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து ஒரே நேம் ப்ரொனவுன்சியேஷன், நேம் மிஸ்டேக் வந்து இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து இருந்தால் வந்து அது செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, வேறு ஒரு அப்டேட் எதுவும் வரல. ஏதாவது வந்தது அப்படின்னா நம்ம சேனலில் அதுக்கான அப்டேட் கொடுக்கலாம். இதே மாதிரி எல்லாரும் இருக்குது அப்படின்னா வந்து ஜாதி சான்றிதழ் மாற்றி எடுக்கப்பட வேண்டுமா அப்படின்னா அதையும் பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து கூடிய விரைவில் சொல்லுவாங்க, அதையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணலாம். ஸோ எல்லாருமே வந்து அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை செக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் வெயிட் பண்ணலாம். Bye bye.